ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொண்டக்கடலை, பாதாம், உலர் திராட்சை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளை ஒரு டம்ளர் தண்ணியில் மொதல் நாள் நைட்டு, அதாவது ஒரு டம்ளர் தண்ணி இல்லைன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. மொதல் நாள் நைட்லேயே வந்து ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப் சாப்பிடணுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது பல நோய்கள் குணமாகி உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. முதல் முறை நீங்கள் வந்து எடுத்துக்கிறப்ப அல்லது நீ இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து எடுத்தீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்களே வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடம்புல பல ஆரோக்கிய நன்மைகள் செய்யக்கூடியதாங்க இந்த ரெமடி. ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. அந்த கொண்டக்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த கொண்டக்கடலையிலையுமே வந்து கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் வந்து வெள்ளை கொண்டக்கடலைன்னு ரெண்டு டைப் இருக்குது. கருப்பு கடலை கொண் கருப்பு கலர் கொண்டக்கடலையில தான் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை சாப்பிட்டு வரும்போது இம்யூனிட்டி பவரை வந்து கூட்டி கொடுக்கும். அதே மாதிரி இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த கொண்டக்கடலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடலில் சேர்ந்துள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி உங்கள் உடல் எடையை நல்ல மாற்றத்தை, அதாவது உடல் எடையை வெகுவாக குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்க தாராளமாக கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு சாப்பிட்லாங்க. அந்த கொண்டக்கடலையில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து குறையும் போது தான் எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடையும். இதனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதை தடுக்கிறதுக்கு தாராளமாக நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிடலாங்க. இதில் நார்ச்சத்து குறைவாக இருக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். கொண்டக்கடலை சாப்பிடும்போது தாது விருத்தி உண்டாகும். ஆண்மை குறைபாடு உள்ள ஆண்கள் டெய்லியும் வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிடும் போது ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கும். ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு உல உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. இதுலேயுமே வந்து கருப்பு உலர் திராட்சை, கோல்டன் கலர் உலர் திராட்சைன்னு ரெண்டு வகை இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கருப்பு உலர் திராட்சையில் கொஞ்சம் சத்துக்கள் அதிகங்க. இந்த உலர் திராட்சையை ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும். அதனால் ஹீமோகுளோபின் குறைபாடுகளை வந்து போக்குங்க. ரத்த சோகை தடுக்கப்படும். மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து போக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நாளில் நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சை. மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனைகளை வந்து போக்கும். நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலிகளை வந்து போக்கக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தும். ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை குறைபாடு, தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கி தாம்பத்தியத்தை இனிமையாக்கக்கூடியது. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவங்க எட்டுலேருந்து ஒரு பத்து உலர் திராட்சையை வந்து சாப்பிட்டாலே போதும். மலட்டுத்தன்மை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். நீங்கள் வந்து ஒரு எட்டு உலர் திராட்சைக்கிட்ட எடுத்தால் கூட போதுங்க. அடுத்து வந்து அஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்து ஒமேகா த்ரீ.
ஊட்டச்சத்துக்கள் இது நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வந்து வெளியேற்றுங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் பார்த்திங்கன்னா உடம்புல நிறைய இருந்துச்சு அப்படின்னா இதய சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் மாரடைப்பு கூட வந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு அஞ்சு பாதாமாக வந்து ஊற வச்சு மேலே உள்ள தோலை எடுத்தாலே போதுங்க, கெட்ட கொழுப்புகள் வந்து வெளியேறிடும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியது. வாயு தொல்லை, அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக பாதாம் பருப்பை வந்து எடுத்துக்கிடலாங்க. பாதாம் பருப்பில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது. அது மேலே உள்ள தோலை எடுத்துட்டு நீங்கள் சாப்பிடணுங்க. இந்த பாதாமில் விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க நாலு பாதாமாக டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் போக்கும். கண் பார்வை வந்து தெளிவாக்கும். அதே மாதிரி இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள மலட்டுத்தன்மையை போக்கும். ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை போன்ற அனைத்து குறைபாடுகளையும் போக்கி இனப்பெருக்க மண்டலத்தை மேம்படுத்தும். பெண்களுக்கு கருப்பையில் உண்டான நச்சு அழுக்குகளையும் வெளியேற்றி கருப்பையை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு மேம்படுத்தும். அந்த கருவுறுதலை மேம்படுத்துறதுக்கு இந்த இந்த ரெமடி வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். ஆண்களும் பெண்களும் டெய்லியும் ஊற வச்ச பாதாமை தோல் உரித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. பாதாமை சாப்பிடும்போது கால்சியம் சத்து குறைபாட்டை போக்கும். கால்சியம் சத்து குறைபாட்டால் தான் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே வருது. அதை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்குங்க. இந்த மூணு பொருளை வந்து எடுத்துட்டாலே போதுங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு பாதாம் எடுத்து ஊற வச்சுருங்க. முத நாள் நைட்டே நல்லா அலசிட்டு ஒரு டைம் அலசி அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு அப்புறமா நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் இதை சாப்பிடுங்க. த இதை இதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியுமே வந்து குடிச்சிருங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து சாப்பிடலாம். சின்ன பசங்களும் கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா கொண்டக்கடலையை வேக வச்சு சாப்பிடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தையின் மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், எலும்புகள் உறுதியாகும், தசை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. மூணு பொருளுமே வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.